குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். இது 2025 10ஆம் மாதம் 7ஆம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். ஒவ்வொரு நாளும் நம்ம காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை பார்த்துட்டு வரோம். இது நுவரெலிய சார்ந்த காய்கறிகளாக இருக்கும். அடுத்தது நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தும் காய்கறி மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதைத்தான் நம்ம பார்த்துட்டு வரோம். சிம்பிளாக சொன்னால் இது நுவரெலியா போர்டு விலை. இந்த போர்டு விலையில ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு விதமான விலையில குறிப்பிடுறாங்க. அதாவது இன்னைக்கு கோவா பார்த்தீங்கன்னு சொன்னா கிலோ 90 ரூபா இருக்கு. இது வந்து விவசாயிகளோட விலைன்னு சொல்லணும். அடுத்தது 90 ரூபாயிலிருந்து 110 ரூபாக்குள்ள போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த 110 ரூபா வந்து இடைத்தரகர்களுக்கு உண்டான விலை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மரக்கறியுமே. அடுத்து கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு 120 ரூபாயிலிருந்து 150 ரூபாக்குள்ள சேல் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 90 ரூபாயிலிருந்து 110 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு காய்கறிக்குமே இதே மாதிரியான விலை மாற்றங்கள் இருக்கும். இந்த குறைந்த விலை பட்டியலை தான் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிறோம். இது விவசாயிகளுக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல் தான். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கோவா சொல்லியாச்சு, கேரட் சொல்லியாச்சு, லீக்ஸ் சொல்லியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராபுல இருந்தா ஸ்டார்ட் பண்றோம். ராபு ஒரு கிலோ 50 ரூபாயில இருக்கு. அதே நேரம் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபாயிலும் நிற்குது. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வழக்கம் போலவே 190 ரூபாயிலையும், சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலையும் இருக்கு. அதே நேரத்தில் நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயில இருக்கு. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா 1100 ரூபா சிவப்பு கலர் இருக்கிற அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயுமா வந்திருக்கு. இது கடந்த நாளில் விலை கூடுதலாக இருந்தது, விலை குறைஞ்சிக்கிட்டு வந்திருக்கு, அதை பார்க்க முடியுது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபா. அது எப்பவுமே விலை மாற்றம் இல்லாமல் கடந்த 3 மாசத்துக்கு மேலே அந்த பாசில் வந்து எந்த விலை மாற்றம் இல்லாமல் கிலோ 600 இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் சைனீஸ் கோவா கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபா போய்கிட்டு இருக்கு. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாயும், கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும், ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 350 ரூபா போய்கிட்டு இருக்கு. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபா ஒரு கிலோ போகிற அதே நேரத்தில் சிவப்பு சலாது வந்து விலை மாற்றமே இல்லாமல் அது 300 ரூபாயில இருக்கு கடந்த நாளாவே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் புதினா பார்த்தீங்கன்னா அது இந்த விலை மாற்றம் இல்லை, புதினா 300 ரூபாயில போயிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில வந்திருக்கு. அதே நேரத்தில் ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 100 ரூபாயிலையும், ரோஸ்மெரி கிலோ 1000 ரூபாயில இருக்கு. ப்ரொக்கோலி கிலோ 500 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 550 ரூபாயில இருக்குன்னு சொல்லணும். சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 200 ரூபாயில இருக்கு பச்சை வெள்ளரி. அடுத்து பார்த்தோம்னா சுக்கினி, நம்ம பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபா. அதே நேரத்தில் மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில நிற்கிற பார்க்கலாம். நீல ராபு, நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயில இருக்கு. கிரீனஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபா. இந்த கறி கொச்சுக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடந்த 2 மாசத்துக்கு மேலாவே இந்த 450 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். நேற்று நாளோட கம்பேர் பண்ணீங்கன்னா லீக்ஸ் மட்டும் ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்கிறத நாம பார்த்தோம். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போகிற வீடியோ வந்து சேர்றதுக்கு. பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.